Agananuru padal. குறிஞ்சி தோழியிடம் ஆறு கூறுதல். திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகள். வான் உற நிவந்த நீல் நிறப்பெரு மலை கான நாடன் உரிய நோய்க்கு என் மேனி ஆய் நலம் தொலைதலின் மொழிவென் முழவுமுகம் புலராக் கலிகொள் ஆங்கண் கழாஅர் பெருந்துறை விழவின் ஆடும் ஈட்டு எழில் பொலிந்த ஏந்து குவவு மொயம்பின் ஆட்டன் அத்தி நலன் நயந்து உறை தாழ் இருண் கதுப்பின் காவிரி வவ்வலின் மாதிரம் துழை மதி மருண்டு அலந்த ஆதிமந்தி காதலர் காட்டி படுகடல் புக்க பாடல்சால் சிறப்பின் மருதி அன்ன மாண் புகழ் பெரியர் சென்மோ வாழி தோழி வல்லாள் உறவு உறும் ஏறொடு மயங்கி இரவு பெயல் பொழிந்த ஈர்ந் தண் ஆறே. தோழி வாழ்க! ஆகாயத்தை அளாவும் உயர்ந்த நீல நிறமுடைய பெரிய மலையையுடைய கானநாட்டைச் சேர்ந்த தலைவன் எனக்குத் தந்த நோயினால் என் உடல் மெலிந்து அழகு தொலைந்தது. அதனால் நான் சில கூறுகிறேன், கேள். முழவின் ஒலி இடைவிடாமல் ஒலிக்கின்ற விழாக்கள் நிறைந்த கழாஅர் பெரிய துறையில் விழாக்களில் ஆடும் திரண்ட தோள்களை உடைய ஆட்டன் அத்தியின் அழகை விரும்பிக் காவிரி நதிக்கரையில் தங்கியிருந்தாள் ஆதிமந்தி. அவள் தன் காதலனைக் காணாமல் திசையெங்கும் தேடி அலைந்து மனம் கலங்கி வருந்தினாள். முடிவில் தன் காதலனோடு கடலில் விழுந்து புகழ்பெற்ற மருதி என்னும் பெண்ணைப் போல நீயும் சிறந்த புகழைப் பெறுவாயாக. பல நாட்களாக இடியுடன் கூடிய பெருமழையைப் பொழிந்து ஈரமான குளிர்ந்த தன்மையுடன் ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றுக்கு செல்வோமாக. தோழி! வானளாவிய நீல மலைச்சாரலில் வாழும் தலைவனுக்காக என் உடல் மெலிந்து வாடுகிறது. முழவு முழங்கும் கழாஅர் பெருந்துறை விழாவில் ஆடும் அழகிய ஆட்டன் அத்தியை விரும்பிய மருதி, காதலனைப் பிரிந்து தவித்த ஆதிமந்திக்கு அவனைக் காட்டி பின்னர் கடலில் மறைந்தாள். அவள் போல நீயும் புகழ் பெறுவாய். இடியுடன் கூடிய மழையால் குளிர்ந்த ஆற்றில் சென்று வா. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.